நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிற இந்த யூஜிசி நெட் முதல் தாளுக்கான பயிற்சி வகுப்புகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த வகுப்புகளானது உங்களுக்கு ஐம்பது மணி நேர வகுப்புகள் என்கிற அடிப்படையில் இந்த பயிற்சியானது இருக்கிறது. இணையதளம் மூலமாக முற்றிலும் மாலை வேளைகளில் நடைபெறுகிற இந்த பயிற்சி வகுப்புகளில் இணைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிலே வந்து இணைந்து கொண்டு நீங்கள் பயனடையலாம். அதே போல மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசியும் உங்களுடைய சேர்க்கையை வந்து பதிவு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு மிக எளிதாக தமிழ் வழியிலே வந்து புரிகிற வண்ணம் நடத்துகிற வகையில் இந்த வகுப்புகள் இருக்கிறது. இந்த வகுப்புகளை நீங்கள் வீடியோ வகுப்புகளாகவும் பார்த்து கொள்ளுகிற வசதி இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஐம்பது மணி நேர வகுப்புகள், ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு பத்து மணி நேர பதினைந்து மணி நேர வகுப்புகள், மொத்தமாக அறுபத்தி ஐந்து மணி நேர வகுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் பார்த்து கொள்ளுகிற வசதியும் இருக்கிறது. அதே போல முழுமையான பனிரெண்டு தேர்வுகள் பனிரெண்டு தேர்வுகள், ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு வினா, அந்த வினாவிற்கான விடை ஏன் அமைந்திருக்கிறது, எதனால் இந்த விடை அமைந்திருக்கிறது என்கிற அந்த அதனுடைய காரணங்கள் என்கிற விளக்க குறிப்புடன் இந்த யூஜிசி நெட் தேர்வுக்கான வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பனிரெண்டு தேர்வுகளை நீங்கள் பயிற்சிக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஒரு ஆசிரியர் உட்கார்ந்து உங்கள் அருகிலே உட்கார்ந்து சொல்லிக் கொடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் இந்த தேர்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் இந்த தேர்வையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வசதிகளை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிற நண்பர்கள் நம்மளுடைய பயிற்சி மையத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய சேர்க்கையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.